Hello guys, இன்றைக்கி ஃபார்மில் செம ஒர்க்கு அண்டு வந்துட்டு புது டாப்பிக்கோட நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். நானும் என்னோட பார்ட்னரும் சேர்ந்து தான் இந்த டாப்பிக்கை சூஸ் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருந்த மாதிரி ஒரு போலார் பேரட் டேங்க் செட்டப் வந்து எப்படி பண்ணுறது அண்டு வந்து அதை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணி கடைசி வரைக்கும் ப்ரைஸ் எல்லாம் காப்பாற்றலாம் அப்படிங்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இதே வீடியோவில் ஒரு போலார் பேரட்டை வந்து ரேண்டமாக ஒரு ஷாப்பில் போய் எப்படி நம்ம பேரண்ட்டாக செட் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிற மெத்தடையும் நான் சொல்லித்தரேன். ஸோ நீங்களும் போலார் பேரட்டை பேரண்ட் செட் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பேரண்ட் செட்டப்புக்கு நான் கேரண்டி, ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு தெளிவாக சொல்லி தந்துடுவேன். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்காக நம்ம சாப்பாட்டிலேருந்து ஆரம்பிச்சிருவோமா? ஏன் சாப்பாட்டுலேருந்துன்னா அப்போ நம்ம மீனுக்கும் பசிக்கும்ல, அதே மாதிரி தான் நம்மளோட மீனுக்கு வந்துட்டு ஹை ப்ரோட்டீன் லெவலில் இருக்க ஃபுட்ஸை தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணணும். எந்த மாதிரி ஃபுட்ஸ் அப்படின்னா நான் ஃபார்ம் ஃபுட்டை மட்டும்தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நம்ம ஃபார்மில் வந்து செவன்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபுட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு வந்து டேரெக்டாக டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டாப்பிக்காக ஃபிஷ்ஷோட கேரிங் மெத்தட்ஸை வந்து சொல்லிடுறேன். ஃபிஷ்ஷோட கேரிங் மெத்தட்ஸ்லாம் எப்படி அப்படின்னா நம்மளோட ஃபிஷ்ஷை வந்து வாட்டர் வந்து கொஞ்சம் கிளியராக வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபிஷ்ஷு வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும். போலார் பேரட்டுக்கு நீங்கள் ப்ரீடிங் செட் பண்ணுற மாதிரி இருந்தால் கம்பேருக்கு எந்த ஃபிஷ்ஷையும் வந்து நீங்கள் டேங்க்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணாதீங்க. Because நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுற மீன்ஸ் அது எக்லே பண்ணுறதுனால நம்ம எக்கை வந்து அது ஈட் பண்ணிருமோ அப்படின்னு மைண்ட் செட்டில் அந்த ஃபிஷ்ஷை வந்து கொன்றும். So be careful. And ஃபிஷ்ஷோட ப்ளஸ் point சொல்லிடுறேன். ஃபிஷ்ஷோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இதோட குட்டிங்களை வந்துட்டு பெருசாகிற வரைக்கும் இதுவே வந்துட்டு ரொம்ப ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கும். ஸோ வாங்க நம்ம டேங்க் செட்டப்புக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த மாதிரி க்ளோஸ்டு டேங்க் செட்டப் பண்ணுற மாதிரி இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த க்ளோஸ்டு டேங்க்கில் வந்துட்டு ஃபிஷ் வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகாது. நீங்கள் கிராஸ் பண்ணி போனாலோ இல்லை லைட்டிங் போட்டாலோ எதுவுமே வந்துட்டு இதுக்கு தெரியாது. ஸோ இதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இதே ஓப்பன் டேங்க்கில் இந்த டேங்க்கில் காட்டுற மாதிரி நீங்கள் செட் பண்ணுற மாதிரி இருந்தால் அது க்ளோஸ்டு கவர் வச்சு ப்ரீடிங் செட்டப் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு பெஸ்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். ஃபிஷ்ஷுக்கு ப்ரீடிங் செட்டப் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு two feet to three feet டேங்க்கை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்துட்டு ஃப்ரீ ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். மேல் அண்ட் ஃபீமேலை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி தந்துடுறேன். மேலே இருக்க வால் பகுதியும் கீழே இருக்க வால் பகுதியும் சென்ட்ரலில் இருக்க வாலுக்கு வந்து ஈக்குவலாக வந்திருக்கும். இது வந்து மெயில். இப்போ நான் உங்கள் வீடியோ கிளிப்பில் காமிச்சிட்டு இருக்கிறது ஒரு மெயில் ஃபிஷ்ஷு. ஹெட்டில் வந்து லைட்டாக பாப்பப் வந்திருக்கும், அதாவது ஹம்ப் மாதிரி வந்திருக்கும். இது வந்து செகண்டு. ஐடென்டிஃபை பண்ணுறது இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொன்று ஈஸி மெத்தடு பார்த்துட்டிங்கன்னா இதோட ஸ்டொமக் வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட பார்ட்னர் வந்துட்டு நான் தான் மெயில் ஃபிஷ்ஷை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேங்க்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மெயில் ஃபிஷ்ஷை பிடிச்சிட்டாங்க. எந்த மாதிரி பார்க்குறாங்களோ நீங்களே கொஞ்சம் பாருங்களேன். ஸோ வாங்க மெயில் ஃபிஷ்ஷை நம்ம டேங்க்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஃபீமேல் ஃபிஷ்ஷை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு சொல்லி தந்துடுறேன். ஃபீமேல் ஃபிஷ்ஷுக்கு ஸ்டொமக் வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். அண்டு மெயிலுக்கு சொன்ன மாதிரியே ரக்கப்பட்டை எல்லாமே ரொம்ப சின்னதாக இருக்குங்க. மெயிலோட கம்பேர் பண்ணக்குள்ள ஃபீமேலுக்கு வந்து கொஞ்சம் ஷார்ட் பாடியாக தான் இருக்கும். ஹெட்லேயும் வந்துட்டு ஹம்ப் வராது.
அண்டு வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்னது இந்த சீக்ரெட் தான். அண்டு ஒரு போலோ பேரட்டை வந்துட்டு எப்படி நீங்கள் பேரண்ட் செட் பண்ணணும் அப்படின்னா, ஒரு பேரண்ட்டுக்கு முக்கியமானதே இந்த மெயில் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுற மெத்தேடு தான். அந்த மெத்தேடை வந்து நான் ஈஸியாக சொல்லி தந்துடுறேன் பாருங்கள். இப்போ கலர் இஷ்யூஸில் ஒரு மெயில் வந்து பக்காவான கலரில் இருக்கும், ஃபீமேல் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிற மாதிரியே டார்க் ஆரஞ்ச் வந்து சைடு வந்து ஸ்டொமக்கில் இருக்கும். ஸோ இந்த மெத்தடை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பக்காவான பேரண்ட் செட்டப் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி பண்ணிடலாம். அண்டு வந்துட்டு இந்த வீடியோ கிளிப்பில் போடுற மெயில் அண்டு ஃபீமேலே வந்துட்டு நான் ரேண்டமாக தான் சூஸ் பண்ணி போடுறேன். அது வீடியோ கிளிப்பில் நீங்களே லைவாகவே பார்க்கலாம். ஸோ இந்த பேர் வந்து செட் ஆகுதா ஆகலையா அப்படிங்கிறத நான் ஃப்யூச்சர் அப்டேட்டில் வந்து ஒரு ஷார்ட்ஸில் மென்ஷன் பண்ணி போடுறேன். அதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதோட ப்ரைஸ் எல்லாம் காப்பாற்றுறதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் இன்னொரு டைம் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கு வந்து கொடுக்க வேண்டியதே வந்து வினிகர் கல்ச்சரும், செகண்டு நீங்கள் வந்துட்டு மைக்ரோவாம்ஸ், தேர்டு வந்து மொயினா, அந்த மாதிரி தான் நீங்கள் மூவ் பண்ணணும். டேரெக்டாக வந்துட்டு பெரிய ஃபுட்ஸை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா சில ஃபிஷ்ஷஸ் வந்து எடுத்துக்காது, சில ஃபிஷ்ஷை வந்து எடுத்துக்கும். ஸோ இந்த மெத்தட்ஸ் தான் நான் வந்து ப்ராப்பராக கொடுக்கறனால இப்போ எவ்வளோ ப்ரைஸை வந்து காப்பாற்றிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் லைவாகவே பாருங்கள். ஸோ ப்ரைஸோட அப்டேட்ஸ் எல்லாமே நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். பெரிய வீடியோ வந்து அவ்வளோக்கா மேக் பண்ண முடியறதுக்கில்ல, ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு டைம் இல்லை. ஸோ ஷார்ட்ஸ்லேயே நான் வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயே டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே என்னோடய நம்பர் வந்து கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணி டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வந்து ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து guppies and polar parrots and hard variety monster fish எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்க கரண்ட் ஸ்டாக்கெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட WhatsApp group link வந்து கீழே இருக்குது. அதில் விருப்பம் இருக்கவங்க எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கிங்க. அண்டு வந்து மோர் இன்ஃபர்மேஷன்ஸ் அண்டு கலக்கலான அப்டேட்ஸு இந்த மாதிரி புது புது விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கிங்க. மோர் வீடியோஸில் பார்க்கலாம்.